அன்பான ராம்ஜி நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு சின்ன மருத்துவ குறிப்பு பாட்டி வைத்தியத்தில் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்குற இந்த மூலிகை மிளகு தக்காளி கீரை. நம்ம சாப்பிட்ற கீரை, கருவேப்பிள்ளை, கொத்தமல்லி தழை, அதெல்லாம் மூலிகைகள் தான். நாம் அதை எப்படி பயன்படுத்துகிறோமோ அப்படி அந்த நோய்களை வந்து தீர்க்க வல்லது. இன்னைக்கு பார்க்குறது இந்த மிளகு தக்காளி, மணத்தக்காளின்னு சில இடங்கள்ல சொல்லுவாங்க. நாட்டு நடப்பில் அந்தந்த மாவட்டங்களுக்கும் தகுந்த மாதிரி அந்த பெயர்களை சொல்லிட்டு வர்றாங்க. ஆனால் இதனுடைய குறிப்பு பார்த்தீங்கன்னா, வயிற்று புண்ணை ஆற்றக்கூடியது, குடல் புண்ணு, இரைப்பை புண்ணு, வாய் புண்ணு, இந்த புண்ணுகளுக்கு இந்த கீரையை, இந்த மூலிகையை சூப் எடுத்து சாப்பிட்றதன் மூலமாக சரியாகும். ஏன் இதெல்லாம் செய்ய முடியலைங்க என்னால் அப்படின்னீங்கன்னா, சும்மா ஒரு பத்து இலையில டெய்லி பறித்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கனாலே இந்த சாறு உள்ளே போச்சுனாலே நமக்கு குணமடையும். ரொம்ப நன்றி.